சின்னாளப்பட்டியில் பழமை வாய்ந்த வழிகாட்டி விநாயகர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் அன்னை சத்யா நகரில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் இன்று காலை கும்பாபிஷேகம் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சூழ அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நேற்று மாலை விநாயகருக்கு முதல் கால யாக பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் பல்வேறு ஹோமங்கள் பூஜைகள் நடைபெற்றது. இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜையுடன் தொடங்கிய வேள்வியில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஒலிக்க புண்ணியாதானம், கணபதி ஹோமம், கன்னி பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களை தொடர்ந்து பழனி, கொடுமுடி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், சிறுமலை கன்னிமார் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஸ்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசங்களுக்கு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாக குண்டத்தில் பூர்ணாகதியை தொடர்ந்து கலசங்களை தாங்கிய சிவாச்சாரியார்கள் கடம் புறப்பாடானது. கோபுரத்தின் மீதுள்ள விமானங்களுக்கு அபிஷேகம் செய்த பின் புண்ணிய நீரால் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை சின்னாளப்பட்டி பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு வழிகாட்டி விநாயகரின் அருள் பெற்று சென்றனர்.